அன்புள்ளம் கொண்டோர்களுக்கு துர்க்கை தாசனின் வணக்கம். சங்கடங்களை தீர்க்கும் சனி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை இரவு பதினோரு மணி முப்பது நிமிடத்தில் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு செல்கிறார். கும்ப ராசியில் சனி அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரக்காய் அமர்ந்து தனது பலன்களை தருவார். கும்பத்தில் அமர்ந்த சனி மேசம், சிம்மம், விருச்சிக ராசிகளை பார்ப்பார். சிம்ம ராசி அன்பர்களே, ஆறு மற்றும் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான சனி ஏழில் அமர்கிறார். சனி ஏழில் அமர்வது கண்ட சனியாச்சே என ஐயம் கொள்ள வேண்டாம். தவறு செய்தவர்களைத்தான் சனி தண்டிப்பார். தவறு செய்யாதவர்களை சனி காப்பாற்றுவார். காரணம், தவறு செய்பவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். திருமணம், தொழில், உத்தியோக முன்னேற்றம், கல்வியில் மேன்மை, வீடுமனை யோகம், அன்பு துரோகிகளின் தொல்லை விலகுவது, எதிர்பார்த்த காரியம் ஈடேறுதல், உடல்நலம் சீரடையும். அதே சமயம் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். நிதானமும் கவனமும் தேவை. மகம் நட்சத்திர அன்பர்களே, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எதிலும் நிதானம் கவனம் தேவை. உத்தியோகம் தொழிலில் நிதானம் தேவை. துரோகிகள் நேரடியாக மோதும் காலமாகும். நிதானத்தை கடைபிடித்தால் எந்த பாதிப்பும் இல்லை. கவனத்துடன் செயல்பட வேண்டிய நேரம் இது. எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை எதிர்பார்த்த நன்மைகள் நடைபெறும். தடைகள் விலகும். முன்னேற்றம் காணப்படும். தொழில் உத்தியோகம் நல்ல மதிப்பையும் முன்னேற்றத்தையும் தரும். பாதிப்புகள் விலகும். கல்வியில் மேன்மை உண்டாகும். தனவரவு பொருள் வரவு ஏற்படும். இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை சிக்கல்கள் பிரச்சனைகளை சந்திக்கும் காலமாகும். வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை. அவசர முடிவை தவிர்க்கவும். நிதானம், கவனம், பொறுமையாக செயல்பட வேண்டும். பூரம் நட்சத்திர அன்பர்களே, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எதிர்பார்த்த நன்மைகள் நடைபெறும். காரிய தடைகள் விலகும். தொழில், கல்வி, உத்தியோகத்தில் முன்னேற்றம் காணப்படும். பொருள் சேர்க்கை ஏற்படும். நிம்மதி, சந்தோஷம் ஏற்படக்கூடும். எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை எதிலும் நிதானம், கவனம் தேவை. அவசர முடிவை தவிர்க்க வேண்டும். வாக்குவாதத்தையும் தவிர்க்க வேண்டும். புதிய முயற்சிகளில் கவனம் தேவையில்லை. அதாவது புதிய முயற்சிகள் எதுவும் செயல்பட வேண்டாம். மற்றவர்களும் பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அவசர முடிவை தவிர்க்கவும். இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை எடுத்த காரியம் வெற்றியை தரும். எதிர்பார்த்த காரியங்களும் ஈடேறும். உத்தியோக முன்னேற்றம் காணப்படும். கல்வியிலும் மேன்மை ஏற்படும். வீடு மனை யோகம் உண்டாகும். திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறக்கூடும். உத்திரம் நட்சத்திர அன்பர்களே, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மிக்க கவனம் தேவை. வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடக்கூடாது. அவசர முடிவை எடுக்க வேண்டாம். பொறுமை, நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய காலமாகும்.
எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நன்மைகள் நடைபெறும் காலமாகும். தடைப்பட்ட காரியம் ஈடேறும். எதிர்பார்த்த காரியமும் வெற்றியை தரும். தொழில் உத்தியோக முன்னேற்றம் காணப்படும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடும். நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலமாகும். வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். நிதானம் கவனம் தேவை. அவசர முடிவையும் தவிர்க்க வேண்டும். எதையும் சிந்தித்து செயல்பட வேண்டும். தங்கள் ராசிக்கு சனி ஒன்பது மற்றும் தங்கள் ராசியையும் தங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தையும் பார்க்கின்றது. எனவே பெற்றோர்களுக்கு மனவேதனையை தரும் காலமாகும். உடல்நல பாதிப்புகள் ஏற்படலாம். துரோகிகள் விரோதிகள் நேரடியாக மோதும் காலமாகும். எனவே பொறுமையாக நிதானமாக செயல்படுவது நல்லது. அவசர முடிவை தவிர்க்க வேண்டும். வாக்குவாதத்தையும் விட்டுவிட வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் ராகு காலத்தில் சிவன் துர்க்கையை வழிபட்ட பின் ஐந்து மணிக்கு மேல் துர்க்கைக்கு ஒன்பது தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பின்னர் அடிப்பிரதட்சணமாக ஒரு தடவை வலம் வர வேண்டும். ஒவ்வொரு பிரதோஷ காலத்திலும் கலந்து கொண்டு பிரதோஷ வழிபாடையும் நாம் செய்ய வேண்டும். சனிக்கிழமை அன்று இருபத்தி ஏழு அல்லது நாற்பத்தி எட்டு பாவற்காயை மாலையாக கோர்த்து சனிக்கு அணிவித்து மூன்று தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இதனால் கடும் தீமைகள் விலகி நன்மைகள் தடையின்றி நடக்கும். அவரவர் ஜனன ஜாதகப்படியே பலன்கள் நடைபெறும். பரிகார வழிபாட்டை அடுத்த சனிப்பெயர்ச்சி வரை வழிபட வேண்டும். இந்த பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்கள். அப்போதுதான் எனது பதிவு தங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.